ஸோ இதில் வந்து கிட்டத்தட்ட 20லேருந்து 23 அக்யூஸ்டு நாங்கள் வந்துட்டு கஸ்டடியில் எடுத்தோம். எல்லாம் தெலுங்கானா, ஸ்பெஷலி ஹைதராபாத் அண்ட் ஆந்திர பிரதேஷில் இருக்கிற இவங்களோட கேங் மெம்பர்ஸ். இவங்க கேங் மெம்பர்ஸ் எப்படின்னா ஃபர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கும் அந்தந்த ஏரியாவில்.
ஓ,
ஸோ அவங்க கிட்ட வந்து இவங்க ஏஜென்ட்ஸாக ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து அங்கே யாராவது குழந்தை இல்லாத கப்புள்ஸ் வந்துட்டு யாராவது வராங்க, எங்களுக்கு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா இது வந்து ஒரு இன்ஃபார்மல் வேயாக இவங்க வந்து இது ஒரு பிஸ்னஸாகவே நடத்திட்டு இருந்திருக்காங்க.
குழந்தை.
ஸோ ஃபைனலி நாங்கள் எங்கள் மூணு குழந்தைங்களையுமே வந்துட்டு விஜயவாடாவில் இருக்கிற ஒரு கிராமத்தில், ஒரு 3 டிஃப்ரெண்ட் கிராமத்தில் வந்து எங்கள் குழந்தைங்களை வந்து நாங்கள் கண்டுபிடிச்சி.
வணக்கம். IGK Tamil சேனல்ல நாம இன்னைக்கு சந்திக்க போற அந்த பிரபலம் யார், அவங்கள பத்தி சரியா சொல்லணும்னா நம்ம தமிழகத்தை சார்ந்த சிங்க பெண்ணான தற்பொழுது மகாராஷ்டிராவில், அதாவது மும்பையில் பணியாற்றும் IPS அதிகாரியான திருமதி ராகசுதாவை தான் நாம இப்போ இந்த சேனல் வழியா சந்திக்க போறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
இப்போ நிறைய குழந்தைகள் கடத்தல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். அந்த மாதிரி ஏதாவது உங்களுடைய அனுபவத்துல?
நான் பர்பனியில் வந்துட்டு சார்ஜ் எடுத்ததுக்கு அப்புறமாட்டு நிறைய பேர் வாழ்த்துறதுக்காக வருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒருத்தர் வந்து என்கிட்ட என்ன சொன்னார்னா, பர்பனியில் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 3 குழந்தைங்களை வந்துட்டு கிட்னாப் பண்ணி யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அந்த கேஸில் இன்னும் டெவலப்மெண்ட் எதுவும் ஆகலை அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொன்னாங்க.
ஒரே வருஷத்துக்குள்ள?
ஒரே வருஷத்துக்குள்ளே. ஸோ நான் வந்து சரி ஃபஸ்ட் ஒரு 1 இயரில் வந்துட்டு என்னென்ன குழந்தைங்களாம் வந்துட்டு கிட்னாப் ஆயிருக்காங்க அதுக்கு ஒரு ரிவ்யூ எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ரிவ்யூ எடுக்கும் போது 3 கேஸ் வந்துட்டு என்னோடய அட்டென்ஷனை வந்துட்டு ஈர்த்துச்சு.
ஓ,
ஸோ அந்த 3 கேஸை வந்துட்டு 1 டிசம்பர் 2021 ஒரு குழந்தை காணாமல் போயிருக்கு, ஜனவரி 2002 ஒரு குழந்தை காணாமல் போயிருக்கு, அண்ட் பிப்ரவரி 2002 ஒரு குழந்தை காணாமல் போயிருக்கு. எல்லாருமே வந்துட்டு 8 வருஷத்துக்கு கீழே இருக்கிற குழந்தைங்க, எல்லாமே ஆண் பிள்ளைகள், அண்ட் எல்லாருமே ஒரே பர்டிகுலர் போலீஸ் ஸ்டேஷன் ஏரியாவிலேருந்து காணாமல் போயிருக்காங்க. ஸோ எனக்கு இது பார்த்ததுக்கு அப்புறமாட்டு இது வந்துட்டு ஒரு ஆர்கனைஸ்டு கிட்னாப்பிங் கேங்காக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு ஒரு ஸ்ட்ராங்காக தோணுச்சு. ஸோ அது மூலியமாக அந்த 3 கேஸையுமே வந்துட்டு ஒரே ஒரு இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் கிட்ட கொடுத்து நாங்கள் வந்து திருப்பி ஃப்ரெஷ் இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அங்கே நாங்கள் தொடங்கின இன்வெஸ்டிகேஷன் வந்து ஒரு 10 சஸ்பெக்டை வந்துட்டு நாங்கள் ரவுண்ட் அப் பண்ண வச்சுது. அந்த சமயத்தில் அந்த 10 சஸ்பெக்டை வந்துட்டு ஒரே நேரத்தில் வந்துட்டு நாங்கள் ரவுண்ட் அப் பண்ணோம். ஸோ அவங்கள கூட்டிகிட்டு வந்து நாங்கள் இன்ட்ராகேட் பண்ண ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு தெரிஞ்சுது இவங்க வந்து ஒரு பெரிய ஆர்கனைஸ்டு கேங்கு. இவங்க பர்பனியில் மட்டும் இல்லை, தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ் இந்த இடத்துலலாம் இவங்களோட கேங்கோட ஒர்க் இருக்குது. ஸோ இவங்களோட பேசிக் ஒர்க் என்னென்னா குழந்தைங்களை கடத்திட்டு போவாங்க. தெலுங்கானாவில் இவங்களோட ஏஜென்ட்ஸ் இருப்பாங்க. அவங்க மூலியமாக ஆந்திர பிரதேஷில் இருக்க ரூரல் ஏரியாஸ், கிராமத்தில் இருக்கிற ஏரியாஸுக்கு குழந்தைங்களை பைசாக்காக விற்பாங்க.
சினிமால பாக்குறத விட பயங்கரமா இருக்கு மேடம்.
ஸோ இது வந்து மார்ச் 2023 நாங்கள் வந்து கண்டுபிடிச்சோம். குழந்தைங்க கடத்தினது வந்துட்டு டிசம்பர் 2021, ஜனவரி பிப்ரவரி 2022. ஸோ 2023 நாங்கள் கண்டுபிடிச்சோம் மார்ச்சில். ஸோ இதில் வந்து கிட்டத்தட்ட 20லேருந்து 23 அக்யூஸ்டு நாங்கள் வந்துட்டு கஸ்டடியில் எடுத்தோம். எல்லாம் தெலுங்கானா, ஸ்பெஷலி ஹைதராபாத் அண்ட் ஆந்திர பிரதேஷில் இருக்கிற இவங்களோட கேங் மெம்பர்ஸ். இவங்க கேங் மெம்பர்ஸ் எப்படின்னா ஃபர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கும் அந்தந்த ஏரியாவில்.
ஓ,
ஸோ அவங்க கிட்ட வந்து இவங்க ஏஜென்ட்ஸாக ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து அங்கே யாராவது குழந்தை இல்லாத கப்புள்ஸ் வந்துட்டு யாராவது வராங்க, எங்களுக்கு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா இது வந்து ஒரு இன்ஃபார்மல் வேயாக இவங்க வந்து இது ஒரு பிஸ்னஸாகவே நடத்திட்டு இருந்திருக்காங்க.
குழந்தை.
ஸோ ஃபைனலி நாங்கள் எங்கள் மூணு குழந்தைங்களையுமே வந்துட்டு விஜயவாடாவில் இருக்கிற ஒரு கிராமத்தில், ஒரு 3 டிஃப்ரெண்ட் கிராமத்தில் வந்து எங்கள் குழந்தைங்களை வந்து நாங்கள் கண்டுபிடிச்சி ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அந்த எல்லா குழந்தைங்களையும் அவங்க அப்பா அம்மா கிட்ட வந்துட்டு நாங்கள் சேர்த்தோம்.
Super, very nice madam, very nice. பா, எப்படி இருந்திருக்கும்ல அந்த இவ்வளோ பெரிய இது ஒரு பெரிய ராக்கெட்டா தான் இருக்க முடியும்.
ஆமாம் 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 ஆமாம்.
இது ஜஸ்ட் ஒரு ரெண்டு பேர் இந்த மாதிரி இல்லைல்ல, இது
இதில் வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னென்னா, குழந்தைங்களை வந்துட்டு ஜஸ்ட் ஒரு 2 லட்சம் ரூபாய்க்காகவும் ஒரு 1.5 லட்சம் ரூபாய்க்காகவும் ஏதோ ஒரு கமாடிட்டி மாதிரி வித்துடுறாங்க.
வித்துடுறாங்க.
ஸோ அது ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயமா இருந்துச்சு.
இது வாங்குறது யார்? அந்த ஏஜென்ட்ஸ் அவங்க அங்க இருக்கிற
ஏஜென்ட்ஸ் வாங்குவாங்க, அவங்க வந்து குழந்தை இல்லாத கப்புள்ஸ்க்கு வந்துட்டு இதை வித்துருவாங்க, குழந்தைங்களை வித்துருவாங்க.
கப்புள்ஸ். மேடம், இந்த மாதிரி கடத்தல் கேஸ்லாம் நம்ம பேசும்போது இவங்களுடைய டார்கெட் யாரா இருக்கும்? அதாவது ஒரு நடுத்தர மக்களா, இல்லைனாக்கா ரொம்ப அடிமட்டத்துல இருக்கிறவங்களா, இல்ல நல்ல பணம் படைச்சவங்களா? எந்த ஒரு நோக்கம் இதுக்கு வந்து பேசிஸா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த பர்டிகுலர் கேங் வந்து பிலோ பாவர்ட்டி லைன் ஃபேமிலிஸை வந்துட்டு சூஸ் பண்ணுவாங்க. அண்ட் இவங்க வந்து அந்த ஃபேமிலிஸை இவங்க சூஸ் பண்ணதுக்கு அப்புறமாட்டு அவங்க எந்த ஏரியாவில் இருக்காங்களோ அதே ஏரியாவில் இருந்து அந்த குழந்தைங்க கூட ஃப்ரெண்ட்ஸ் ஆவாங்க, நட்புல பழகுவாங்க. அந்த குழந்தைங்களுக்கு நம்பிக்கை வந்ததுக்கப்புறம், ஏன்னா இல்லைன்னா இவங்க கூட்டிகிட்டு போகும்போது குழந்தைங்க கத்துவாங்க, இன்கேஸ் யாராவது தெரியாதவங்க கூட்டிகிட்டு போனாங்கன்னா.
கத்து. ஆமா,
ஸோ தெரிஞ்சவங்க கூட்டிகிட்டு போனாங்கன்னா குழந்தைங்க கத்த மாட்டாங்க. ஸோ அப்படி தான் இவங்க வந்து அவங்களோட வேலையை பண்ணாங்க.
இது மாதிரி இது வந்து ஒரு பெரிய ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய ஒரு விஷயம் நீங்க சொல்றதை பார்த்தா. இது வந்து பேரண்ட்ஸ் எந்த மாதிரி அலர்ட்டா இருக்கலாம் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காம இருக்க?
ஸோ இந்த ஒரு 3 குழந்தைங்களோட கடத்தலுமே அவங்களோட ஃபேமிலிஸ் வந்துட்டு குழந்தைங்க வெளியில் விளையாட போகும்போதும் யார் கூட பழகுறாங்க அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வந்துட்டு அவ்வளோவா வந்துட்டு அவங்க கண்டுக்கல.
தெரியாது.
ஸோ அப்படி இல்லாமல் குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வந்து அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும், நம்ம தான் சொல்லி வளர்க்கணும். லைக்
மேடம், இந்த மாதிரி ஒரு கடத்தல் கேஸ்லாம் கேட்கும்போது உண்மையிலேயே ரொம்ப ஒரு பயங்கரமா இருக்கு. அதுக்கு பின்னணியில நீங்க வந்து எத்தனை பேர் வேலை செய்யறாங்கிறது நீங்க சொல்றதுல தான் தெரியுது. இதை வந்து தடுக்கணும்னா ஒரு தரப்புல வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஆன நீங்க வந்து பாடுபடுறது ஒரு பக்கம் இருந்தாலும் பெற்றோர்களுக்கும் அந்த அவேர்னஸ் தேவை.
அது அவங்க எப்படி நீங்க பண்ணினா இதெல்லாம் ஓரளவு குறையும் நீங்க நினைக்கிறீங்க?
என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த கேஸில் என்னன்னா, குழந்தைங்கள வந்துட்டு கடத்தினது வந்துட்டு தெரிஞ்சவங்க தான். ஸோ தெரிஞ்சவங்க வந்துட்டு அவங்க கூட பழகி, லைக் இப்போ ஒரு ஃபேமிலி அவங்க பார்த்து இந்த ஃபேமிலியிலேருந்து இந்த குழந்தைய கடத்தணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணாங்கன்னா, அந்த ஏரியாவில் அவங்க குடியேறுவாங்க, அவங்க ஃபேமிலி கூட நெருங்கி பழகுவாங்க, குழந்தைங்களோட நல்லா விளையாடுவாங்க, குழந்தைங்களுக்கு டியூஷன் சொல்லி கொடுப்பாங்க, அவங்கள வந்துட்டு கூட்டிகிட்டு போய் கடைக்கு கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுக்கறது அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்கள வந்துட்டு நம்மளால கண்டுபிடிக்க முடியாது.
முடியாது.
பட்டு நம்ம வந்துட்டு குழந்தைங்கள வந்துட்டு எப்படி அலர்ட்டாக இருக்கிறதுக்கு சொல்லலாம்னா, தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ வெளியில கூட்டிட்டு போறாங்க, இல்லை ஏதாவது பண்றாங்க, ஏதாவது கேட்குறாங்க அப்படின்னா அதை பத்தி வந்து பேரண்ட்ஸ் கிட்ட வந்துட்டு டிரான்ஸ்பரண்டா எல்லாமே வந்துட்டு சொல்லணும்.
அவங்க சொல்லணும்,
அண்ட் பேரண்ட்ஸு கொஞ்சம் அதை சீரியஸாக எடுத்துக்கணும்.
எடுத்துக்கணும்.
இது ஒரு விஷயம் வந்துட்டு பண்ணுனா மேபி இப்போ குழந்தைங்க கிட்ட நடக்கிற இந்த செக்ஷுவல் அஃபென்சஸ் பற்றி நம்ம பார்க்குறோம், அதுக்காக நிறையா நம்ம அவேர்னஸ்லாம் கொண்டு வரோம். லைக் குட் டச் என்ன, பேட் டச் என்ன, அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லையும் லைக் தேவையில்லாமல் சம்மந்தம் இல்லாதவங்க யாராவது வந்து குழந்தைங்க கிட்ட நெருங்கி பழகுறாங்க, அதை வந்து அவங்க வந்து நம்ம கிட்ட சொல்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம சீரியஸாக எடுத்துக்கணும்.
என்ன கண்டிப்பா. அது வந்து அதாவது இவ்வளவு நேரம் நம்ம கூடயே தன்னுடைய நேரத்தை செலவு பண்ணி நம்மளோட உரையாடி நல்ல அரிய தகவல்களை தந்த டிசிபியாக பணியாற்றி கொண்டிருக்கும் மும்பையைச் சேர்ந்த திருமதி ராகசுதா அவர்கள் சொன்னது போல, இது வந்து காவல்துறை ஒரு பக்கம் வந்து இதற்கான பல முயற்சிகளை செய்து வந்தாலும் பெற்றோராகிய நமக்கு வந்து மிக பொறுப்பு இருக்கு. நம்ம குழந்தைகளை எப்படி பார்த்துக்கணுங்கிறது, அதாவது அவங்க தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி தெரியாதவங்களாக இருந்தாலும் சரி, மேடம் சொன்னது போல அந்த குழந்தைகள் வந்து நம்மகிட்ட எதையாவது சொல்ல வரும்போது அது ஃபர்ஸ்ட் காது கொடுத்து கேட்கணும், அவங்களுக்கான நேரத்தை நம்ம கொடுக்கணும், எல்லாத்துக்கும் மேல அவங்க சொல்ற விஷயத்த நம்பணும். அதுக்கப்புறமா அவங்க பழகிற, அவங்க யார் கூட பழகினாலும் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களாங்கிறத பேரண்ட்ஸ் ஜட்ஜ் பண்ணி அவங்க கூட போகும்போதெல்லாம் ஒருவேளை எங்கேயாவது வெளியில கூட்டிட்டு போனாங்கன்னா அதையும் வந்து அந்த குழந்தை நம்ம கிட்ட சொல்ற மாதிரியான ஒரு பழக்கத்தை நம்ம வந்து ஏற்படுத்தினாதான் இந்த மாதிரி தீய செயல்களை எல்லாம் தடுக்க முடியும். காவல்துறை மட்டுமே இதற்கு வந்து எல்லா பொறுப்பையும் எடுத்துக்க முடியாது. பெற்றோரான நமக்கு வந்து பெரிய கடமை இருக்கு. அதை வந்து கண்டிப்பா வந்து நேயர்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறோம். IGK Tamil channel வழியா இவ்வளவு நேரம் மிக அழகாக பொறுமையாக தன்னுடைய தகவல்கள் எல்லாத்தையும் நம்ம கூட ஷேர் பண்ண IPS அதிகாரியான திருமதி ராகசுதா அவர்களுக்கு நன்றி.
நன்றி. ஸோ இவ்வளோ சென்சிட்டிவான விஷயங்களை வந்துட்டு நேயர்களுக்கு எடுத்து செல்ற உங்களுக்கும் உங்கள் IGK சேனலுக்கும் என் சார்பாக நன்றிகள்.
நன்றி.